ஹலோ வியூவர்ஸ், உங்கள் அனைவரையும் என்னோட யூடியூப் சேனலுக்கு அன்போடு வரவேற்கின்றேன். இன்று என்ன நாள் தெரியுமா? உழைப்பாளர்கள் தினம், மே தினம், உழைப்பால் உயர்ந்தவர்களுடைய தினம். அப்படிப்பட்ட உழைப்பாளிகள் பற்றி ஒரு கவிதை சொல்லணும்னு ஆசைப்படுறேன். இன்றைய கவிதை உழைப்பாளி. உழைக்கும் கரங்களுக்கு சொந்தக்காரன், உரமேறிய கைகளின் உரிமையாளன், வாழ்க்கை தரத்தினை உயர்த்திட வாழ்நாள் வரை உழைத்திட முனைந்திடுவான். காயம்பட்டு நின்றாலும் களைப்பான் இல்லை, சுயம்புவாய் உழைத்திடுவான், சோர்வான் இல்லை. உழுபவன் கணக்கு பார்த்தால் உழக்கு கூட மிஞ்சாது. உழைப்பவன் ஓய்ந்தான் என்றால் தழைக்காது, உலகம் தாங்காது. ஐந்து விரல்கள் அள்ளி உண்ண பத்து விரல்கள் பாடுபட வேண்டும். வியர்வை முத்துக்கள் உதிர்ந்தால்தான் உயர்வே கிடைக்கும் உலகத்திற்கு. காய்த்து போன கரங்கள் ஒருங்கிணைந்து ஓயாமல் உழைத்ததால் வளர்கிறோம். உழைப்பு மட்டும் நின்றுவிட்டால் உருவாக்கம் மரித்துவிடும், வளர்ச்சிதான் வளமை காய்ந்துவிடும், ஒவ்வொரு நாடும் ஓய்ந்துவிடும். உழைப்பினை போற்றி உயர்ந்திடுவோம், உழைப்பாளிகளுக்கு நன்றி சொல்லி வாழ்த்திடுவோம். அனைவருக்கும் சுஜாதாவின் இனிய உழைப்பாளர்கள் தின நல்வாழ்த்துக்கள். எந்த தொழில் செய்தால் என்ன, செய்யும் தொழில் தெய்வம் என்று பட்டுக்கோட்டை பாட்டில் சொன்னானே. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உழைப்பாளி உழைக்கும் கரங்களுக்கு சொந்தக்காரன், உரமேறிய கைகளின் உரிமையாளன், வாழ்க்கை தரத்தினை உயர்த்திட வாழ்நாள் வரை உழைத்திட முனைந்திடுவான். காயம்பட்டு நின்றாலும் களைப்பான் இல்லை, சுயம்புவாய் உழைத்திடுவான், சோர்வான் இல்லை. உழுபவன் கணக்கு பார்த்தால் உழக்கு கூட மிஞ்சாது. உழைப்பவன் ஓய்ந்தான் என்றால் தழைக்காது, உலகம் தாங்காது. ஐந்து விரல்கள் அள்ளி உண்ண பத்து விரல்கள் பாடுபட வேண்டும். வியர்வை முத்துக்கள் உதிர்ந்தால்தான் உயர்வே கிடைக்கும் உலகத்திற்கு. காய்த்து போன கரங்கள் ஒருங்கிணைந்து ஓயாமல் உழைத்ததால் வளர்கிறோம். உழைப்பு மட்டும் நின்றுவிட்டால் உருவாக்கம் மரித்துவிடும், வளர்ச்சியின் வளமை காய்ந்துவிடும், ஒவ்வொரு நாடும் ஓய்ந்துவிடும். உழைப்பினை போற்றி உயர்ந்திடுவோம், உழைப்பாளிகளுக்கு நன்றி சொல்லி வாழ்த்திடுவோம்.